வாயா என் வீரா கண்ணுக்குழி.
சாரி மாமா, நீங்கள் தான் அர்ஜுன் தெரியாமல் உங்களை பற்றி உங்கள்கிட்டயே தப்பாக பேசிட்டேன், மன்னிச்சிருங்க.
ம் கழுவு கழுவுன்னு கழுவி ஊற்றிட்டு கடைசியில் மாமா மன்னிச்சிருங்க. என்ன ஒரு வித்தியாசம். ம் ஓகே சரி போகலாம் வா. அங்கே கார்க்குள்ளார சிலதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், ரெண்டு பேரும் எடுத்துகிட்டு வரலாம் வா.
என்ன மாமா நீங்கள் இவ்வளோ மாறிட்டீங்க? அப்போ ஸ்ட்ரிக்டாக முதல்ல இருப்பீங்களே, அந்த மாதிரிலாம் இல்லையா?
எப்போவுமே நான் ஸ்ட்ரிக்ட்டு ஸ்ட்ரிக்ட்டுங்கிறது ஸ்ட்ரிக்ட்டு தான். ஆனால் சில இடத்துல வரும்போது நம்மளும் சந்தோஷமாக இருக்கணும்ல. எப்போ பார்த்தாலும் ஸ்ட்ரிக்டாக இருந்து மனமூஞ்சியாக இருந்து என்ன பண்ணுறது? ஆஃபீஸ்க்காக அந்த மாதிரி ஒரு முகத்தெரிய போட வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் அமைதியாக போனாலோ இல்லை சிரித்து பேசினாலோ அவங்க அவங்க வேலையை பார்க்குறது இல்லை. ரொம்ப ஜோவியலாக பழக ஆரம்பிச்சிட்றாங்க, வேலை செய்யாமல் டைம் பாஸ் பண்ண ஆரம்பிச்சிட்றாங்க. அந்த சில காரணத்துக்காக தான் நான் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்க மாதிரி இருக்கிறது. அதுக்குன்னு நான் எல்லாத்தையுமே அப்படி தான் இருக்காங்கன்னு நான் சொல்லலை. சில பேருக்காக ஸ்ட்ரிக்டாக இருந்தால் நல்லதுன்னு தோணுச்சு, அதனால் ஸ்ட்ரிக்டாக இருக்கேன், அவ்வளோதான்.
என்னவோ மாமா, எனக்கு ஒன்றும் புரியல. சரி ஓகே, வாங்க போய் எடுத்துகிட்டு வரலாம்.
சரி அது இருக்கட்டும், என்ன உங்கள் அக்காவுக்கும் எனக்கும் கல்யாணம்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொன்னேன், அதை பற்றி சொல்லு.
ஐயோ, எங்கள் அம்மா இதனால தான் எதுவுமே இவர்கிட்ட சொல்லலை போல இருக்கே. சொல்லாமல் கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க போல். நம்மக்கிட்ட நைஸாக போட்டு வாங்குறதுக்கு தான் நம்மக்கிட்ட பவ்யமாக பேசிகிட்டு வந்திருக்காரு. இப்போ தான் இந்த மரமண்டைக்கு புரியுது. சரி எப்படியாவது சமாளிப்போம்.
ஏய் உன்னை தான் கேட்டுகிட்டே இருக்கேன், திரு திருன்னு முழிச்சிட்ருக்கே, என்ன சொல்லு?
ஆ, கல்யாணத்தை பற்றி உங்ககிட்டயா எப்போ பேசினேன்?
ஏய் பொய் சொன்னீன்னா என்கிட்ட அடி வாங்க, ஒழுங்கு உண்மையாக சொல்லு.
நீங்கள் போய் அத்தைக்கிட்டே கேளுங்க, ஏன்ட்டையே கேட்குறீங்க? எனக்கு எதுவும் தெரியாதுப்பா.
இரும் அவளை நான் வச்சுக்கிறேன், ஒழுங்கா உண்மையாக சொல்கிற, இல்லைன்னா பாரு.
ஆ சொல்கிற கேளுங்க, உங்கள் அக்காவுக்கும் உங்களுக்கும் கல்யாணம் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க.
பைத்தியமே, எங்கள் அக்காவுக்கும் எனக்கும் கல்யாணம்னா அப்படி இப்படி கல்யாணம் பண்ணுவாங்க, அறிவுக்கட்டவளை உண்மையை சொல்கிறீ.
ஐயோ பயத்தில் உளர்ற போல இருக்கே. அது வந்து மாமா, எங்கள் அக்காவுக்கும் உங்களுக்கும் கல்யாணம் பண்ணுறதா பேசிகிட்டு இருந்தாங்க. அது மட்டும் தான் எனக்கு தெரியாது, உண்மையாக பையன்லாம் எனக்கு தெரியாது. தயவுசெய்து நான் சொன்னேன்னு சொல்லி என்னை போட்டு விட்றாதீங்க மாமா, ப்ளீஸ் மாமா.
நீயே இந்த மாதிரி அருந்தவாளாக இருக்க, நான் உங்கள் அக்காவை எப்படி கல்யாணம் பண்ணுவேன்? அதெல்லாம் இல்லை, தேவையில்லாமல் உங்கள் அக்கா மனசில் ஆசை வளர்த்திக்க வேண்டாம்னு சொல்லு. எனக்கெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியாவே இல்லை, சரியா? இப்போ நான் ஏன் உங்ககிட்ட சொல்கிறேன்னா, தேவையில்லாமல் இவங்க பேசிகிட்டு இருப்பாங்க, அதை கேட்டு உங்கள் அக்கா மனசில் ஆசையை வளர்த்திக்க வேண்டாம். எனக்கு கல்யாணம் பண்ணுற ஐடியா சுத்தமாக இல்லை, இப்போவும் சொல்கிறேன். நீ அவகிட்ட சொல்லி புரிய வச்சிரு. தேவையில்லாமல் மனசில் ஆசையை வளர்த்திட்டு அப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கலன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வெக்ஸ் ஆகிற போகுது, சரியா?
அதான் உங்கள் வீட்டில் எல்லாருமே உங்கள் பேச்சை கேட்டு பயந்துக்குவாங்களே, அப்போ நீங்களே டேரெக்டாக உங்கள் அம்மா கிட்ட சொல்ல வேண்டியதுன்னா ஏன்ட்டையே சொல்லி சொல்ல சொல்கிறீங்க?
சில விஷயமெல்லாம் தான் எங்கள் அம்மா கிட்ட நான் ஸ்ட்ரிக்டாக இருக்க முடியும். எல்லா விஷயமே எங்கள் அம்மாகிட்ட ஸ்ட்ரிக்டாக இருக்க முடியாது. ஏன்னா எங்கள் அம்மா ரொம்ப பாவம், எனக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்காங்க. அதுவும் சின்ன வயசில் எங்கள் அப்பா ஏதோ மல்லிகாவை தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும், மருமகளாக வரணும்னு சொல்கிறத கேட்டுட்டு எனக்கு தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிகிட்டு இருக்காங்க.
எனக்கு அதில் ஐடியா இல்லை. வேணா அவள் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா ரகு வேணா அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்.
எது ரகுவா? ம் ம் உங்களுக்காவது பரவாயில்ல, அது ஒரு பொறுப்பும் கிடையாது. உங்கள் தம்பி எல்லா பக்கமும் சுற்றிட்டு கிடக்குறான், ப்ளே பாயாக தெரிஞ்சிட்டு இருக்கான். அவனுக்கு எப்படி எங்கள் அக்காவை கல்யாணம் பண்ணி வைக்கிறது? நானே அவனை கல்யாணம் பண்ணி ஒத்துக்க மாட்டேன், இது எங்கள் அக்கா வேறு அவனை கல்யாணம் பண்ணி வைக்கணுமா?
ஏய், என் தம்பியை பற்றி பேசினா மூக்கு உடச்சிருவான் பார்த்துக்க.
நான் கூட பெரிய பிஸ்னஸ் மேனு, ரொம்ப டீசெண்டாக இருப்பீங்கன்னு நினச்சா என்னமோ இப்படி சண்டை போடுறீங்க சின்ன வயசில் இருக்க மாதிரி. ஐயய்யா, இன்னும் ஆள் வளர்ந்த அளவுக்கு அறிவு வளரலையா? சரி வாங்க, எதுக்கு கூப்பிட்டீங்களோ அதை பண்ணுவோம். தேவையில்லாமல் என்கிட்ட சண்டை இழுக்காதீங்க, அப்புறம் உள்ளே கூப்பிட்டு சொல்லிடுவேன் அத்தைக்கிட்ட.
சரி சரி போ, போய் பேக் எடுத்துகிட்டு வரலாம் போ.
இது என்ன திடீர்னு அதிசயமாக என்னென்னமோ வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
எதுக்கு வாங்கிட்டு வருவாங்க? எல்லாம் சாப்பிட்றதுக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நட உள்ளே போகலாம்.
அது தெரியுது, அது என்ன பேக்கில்?
எல்லாருக்கும் எங்களுக்கும் சேர்த்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், புது ட்ரெஸ். ஓகேவா? திருவிழாக்கு என்ன பழைய ட்ரெஸ்ஸாக போட்டுக்குவீங்க?
நீங்கள் தான் இந்த வீட்டு மாப்பிள்ளை இல்லைன்னு சொல்கிறீங்களா, அப்புறம் எதுக்கு எங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் வாங்கிட்டு வரீங்க? ம்
ஏய், மாப்பிள்ளை தான் வாங்கிட்டு வரணும்னு நினச்சின்னு வச்சுக்கவே இந்த ஜென்மத்தில் வந்துட்டு நான் உங்களுக்கு வாங்கி தரவே முடியாது. இது எங்கள் தாய் மாமா வீடு, அவர் எங்களுக்கு எவ்வளவோ செஞ்சுருக்காரு. இருந்தாலும் என்னால் எதுவும் செய்ய முடியல. இந்த டைமாவது ஏதாவது வாங்கிட்டு வரலான்னு நினச்சி தான் உங்கள் எல்லாத்துக்கும் எங்களுக்கும் சேர்த்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு விருப்பம்னா போடுங்க, இல்லாட்டி விடுங்க, அவ்வளோதான் சொல்லுவேன்.
எனக்கு விருப்பம் இல்லைப்பா, என்னம்மா பண்ணுங்க.
நீ போட வேணாம், எங்கள் மாமாவும் அத்தையும் போட்டுக்குவாங்க, மல்லிகாவும் போட்டுக்குவா. அதை பற்றி நீ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
மல்லிகாவே ஆகாதான், ஆனால் மல்லிகா வந்து இவர் சொல்கிறத கேட்கணுமா? என்ன ஒரு அநியாயம் இது! நீங்களே அவ்வளோ வேணான்னு சொல்லிட்டீங்களே, அப்போ நீங்கள் வாங்கி கொடுக்குற ட்ரெஸ்ஸை மட்டும் அவர் போடணும்னு எப்படி எதிர்பார்க்குறீங்க? இது தப்புன்னு உங்களுக்கு தோணலையா மாமா?
அப்படியெல்லாம் இல்லை, அவள் எனக்காக போடுவா. அது உனக்கு சொன்னால் புரியாது, வா போல உள்ள.
பைத்தியமா இல்லை லூசா? இவளை பிடிக்காதான், ஆனால் இவளுக்கு எல்லாம் வாங்கிட்டு வருவாராம். எனக்கு தெரிஞ்சு இவர் ஆள் மனசில் அவள் இருக்கான்னு நினைக்கிறேன். ஆனாலும் ஏதோ ஒரு வீம்புக்காக வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இருக்காரு. சும்மா விடமாட்ட அர்ஜுன், இரு, எங்கள் அக்காவை விட்டு வேற எவ்வளவு கல்யாணம் பண்ண முடியாதுன்னு உன் வாயில சொல்ல வைக்கல. என் பேர் காயத்ரி இல்லை, பார்த்துக்கலாம். நீங்களா இல்லைன்னா நான்? யார் நீங்க? என்ன வேணும் உங்களுக்கு? கேட்க கேட்க வயலில் வந்துட்டே இருக்காரு, ஒன்றும் சொல்லாம. ஐயோ, செருப்பு போட்டு வயலில் இறங்கக்கூடாதே.
ஹலோ, நான் யாராக இருந்தால் உங்களுக்கு என்ன? பேசாமல் இருங்க.
இவன் என்ன நம்ம கேட்கறதுக்கு தெனாவட்டாவே பதில் சொல்றான்? என்ன சொல்ல சொல்ல செருப்பு போட்டு இறங்குறாரு? நீங்க உங்களை தான் செருப்பு போட்டு இறங்காதீங்கன்னு சொல்றேன்ல வயல்ல.
யாருங்க நீங்கள்? எங்கள் மாமா வீட்டு வயலில் நான் இறங்குறதுல உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? நான் செருப்பு போட்டே இருவேன், செருப்பு போடாமல் இறங்குவேன், அது ஏன் விருப்பம். நீங்கள் கேட்க யார் அது?
யார் மாமா வீட்டு வயல்? இது எங்க வீட்டு வயல்.
அண்ணே, அவங்க தான் மல்லிகா. ஏன்னா அவங்க கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? என்னதுடா? அவங்க தானே நம்ம மாமா பொண்ணு மல்லிகா.
ஹலோ பிரதர், ரொம்ப நேரமாக அவன் மேலே படுத்துட்ருக்கீங்க, எந்திரிங்க.
என்ன ரகு, உங்கள் அண்ணன் பாட்டுக்கு செருப்பு போட்டு வயலில் இறங்குறாரு. பத்தாதுக்கு என் மேலே வேற விழுந்துட்டாரு. கொஞ்சம் கூட ஒரு அறிவில்லையே உங்கள் அண்ணனுக்கு. எப்படி நிற்கிறாரு பாருங்க சிரிச்சுக்கிட்டே.
அண்ணா சாரி கீழே, நான் அவகிட்ட இல்லாட்டி திட்டிகிட்டே இருப்பா. நான் எதுக்கு சாரி கேட்கணும்? அவள் தான் எதிர்த்தாப்புல வந்தா, அதனால தான் அவன் மேலே விழுந்தேன். அதனால நான் சாரி கேட்க மாட்டேன். நீ
சாரி கேட்கறதுக்கு கூட எக்கத்தாலமாக பதில் சொல்கிறது. இப்போ இல்லை, எப்போவுமே திருந்த மாட்டேன் அர்ஜுன். நானே இங்கிருந்து போகிறேன், என்னமோ பண்ணு.
டேய், உங்கள் அண்ணி சூப்பர் இல்லை? இது அண்ணி சூப்பரா? வரும்போது கல்யாணமே பண்ண மாட்டேன்னா இப்போ அவளை பார்த்தோன்னே ஃப்ளாட் ஆயிட்டானா?